ஒரு சகோதரர் அக்குரணியை சேர்ந்த சகோதரர் ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார் என்ன கேட்கிறார் என்று சொன்னா சக்கீனத் என்றால் என்ன என்று கேட்டிருக்கிறார் அதாவது அல்லவு தாலா திருக்குருவான்லையும் நபிகள் நாயகம் சல்லாஹூ அலே வல்லாம் அவர்கள் நபி மொழிகளிலும் பல இடங்களில் சக்கீனத் என்ற வார்த்தையை பயன்படுத்தி பல செய்திகளை குறிப்பிட்டிருக்கிறார்கள் இந்த சக்கீனத் என்று சொல்வது அரபு வார்த்தையினுடைய நேரடி மொழிபெயர்ப்பு என்னன்னு சொன்னா மன அமைதி மன நிம்மதியை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கிறது அதாவது ஒரு பதட்டமான சூழ்நிலைக்கு எதிராக ஒரு அமைதியான நேர்த்தியான ஆறுதலான ஒரு நிலையை குறிப்பதற்கு இந்த சக்கீனத் என்ற வார்த்தையை அரபு மொழியில் பயன்படுத்துவார்கள் இந்த சக்கீனத்தை அல்லாஹு தாலா திருக்குருவான்ல கிட்டத்தட்ட ஆறு இடங்கள்ல சக்கீனத் என்ற வார்த்தையிலே அல்லாஹ் பயன்படுத்தி விளக்கி இருக்கிறார் உதாரணமாக சூரத்துல் பக்ரால இருநூத்தி நாற்பத்தி எட்டாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லும் போது மூசா அலை இஸ்லாத்துக்கு பிறகு வந்த பனு இஸ்ரவேலர்களில் ஒரு சாராரை பற்றி அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறார் அந்த சாரார் அவர்கள் ஊரை விட்டு ஒதுக்கப்படுகிறார்கள் விரட்டி அடிக்கப்படுகிறார்கள் மீண்டும் தங்களுடைய பாதிப்புகளுக்கு எதிராக குரல் எழுப்புவதற்காக அவர்கள் ஒரு வாய்ப்பை நபியிடம் கேட்கிறார்கள் அப்படி கேட்ட நேரத்தில் அல்லாஹு தாலா அவர்கள்ல ஒருவரை ஒரு தளபதியாக ஒரு இராணுவ தலைவராக நியமித்து அந்த தலைவருக்கு கீழே போராட்டம் நடத்தி போர் செய்து மீண்டும் அவர்களுடைய நாட்டை கைப்பற்றுமாறு தாலா வழிகாட்டார் அதற்கு அல்லாஹால ஒரு தலைவரை ஏற்படுத்தியதற்கு அடையாளமாக சில செய்திகளை சொல்லுகின்ற வசனத்தில் அவர்களுக்கு அவர்களுடைய நபி கூறினார்கள் இன்ன ஆயத்தூழ்கிஹி ஐய தி கு அவர்களுடைய நபி சொன்னாங்க தாலூத் என்பவர் தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறார் அவர் தலைவராக நியமிக்கப்படுவதற்கு ஒரு அடையாளமாக அத்தாட்சியாக ஒரு பெட்டி வரும் தீகி சக்கீனத்தும் நிரம்பிக்கும் அதிலே உங்கள் இறைவனுடைய சக்கீனத்த இருக்கிறது அமைதி இருக்கிறது என்று அந்த வசனத்துல சொல்றான் அப்ப அல்லாவு தாலா அந்த சமூகத்துக்கு தலைவராக நியமித்தவருடைய அடையாளமாக ஒரு பெட்டி அனுப்புறான் அந்த பெட்டிக்குள்ளே திறந்தவுடன் அல்லாஹுவின் அமைதி பெறக்கூடிய விதத்துல மூசா அலை அவர்களும் ஹாரூன் அலை அவர்கள் பயன்படுத்திய பொருட்களில் எஞ்சியவற்றை அந்த பெட்டியில நாம் வைத்திருக்கிறோம் என்றான் என்பது உங்கள் இறைவனிடத்திலிருந்து வரக்கூடியது என்று எல்லாம் இந்த இடத்துல பயன்படுத்துறான் அதே போல சூரத்து தௌபால ஒன்பதாவது அத்தியாயத்துல இருபத்தாறாவது வசனத்துல அல்லா சொல்றான் போர்க்களத்துல ஏற்படுகின்ற விஷயங்கள் எல்லாம் அல்ல சொல்லிட்டு

முஸ்லிம்கள் தரப்புக்கு பாதிப்புகளும் ஏற்படலாம் இந்த மாதிரி ஒரு பதட்டம் இருக்கக்கூடிய நிலையில அல்லாஹ் என்ன பண்றான் அல்லா முதல்ல மனசை வலுப்படுத்துறதுக்காக பதட்டத்தை இல்லாமாக்குறதுக்காக வேண்டி அல்லாவின் அமைதியை இறக்கியதாக இந்த வசனத்துல சொல்றான் அது ரசூலுக்கும் இறங்குகிறது அந்த போர்க்களத்தில் பங்கு பெற்ற நம்பிக்கை கொண்டவர்கள் மீதும் இறங்குகிறது என்றல்லா சொல்லி உங்களுக்கு பக்கபலமாக நீங்கள் பார்க்காத இன்னும் பல படையினரை அல்லாஹ் இறக்கி வச்சதா இந்த வசனத்துல சொல்றான் ஏற்படுற பதட்டத்துக்கு எதிராக எல்லாம் மனச வலுப்படுத்தி ஆறுதல் அடைவதற்காக ஏற்படுத்துகின்ற ஒரு விஷயத்துக்கு தான் சக்கீனத்தை அல்லாஹ் சொல்வதை இந்த வசனத்துல அதே போல சூரத்து நாற்பதாவது வசனம் ஒன்பதாவது அத்தியாயத்துல நாற்பதாவது வசனத்திலையும் அல்லா சொல்றான் நபி சல்லாஹூ அலி வசல்லாம் அவர்களும் அபுபக்கர் சித்தி கரலி அல்லாம அவர்களும் இஜ்ரத் செய்தார்கள் அந்த இஜ்ரத் செய்கின்ற நேரத்துல தகூர் புகையில தங்கி இருந்த நேரத்துல ஓய்வு பெற்றுக் கொண்டிருந்த நேரத்துல ஒதுங்கி இருந்த நேரத்துல காஃபிர்கள் எதிரிகள் நபிகள் நாயகம் சல்லூ அலிஸ்லாம் அவர்களை தேடி வந்து கொண்டிருந்தார்கள் பின்தொடர்ந்து கொண்டிருந்தார்கள் அந்த நேரத்துல அந்த காஃபிர்கள் நபிகள் நாயகம் சொல்லா அலையா அவர்களையும் அபுபக்கர் அலி உள்ளவர்களையும் ரொம்ப நெருங்குகின்ற நேரத்துல சாஹிபிஹி முகமது நபி சொல்லாஹு அலையம் அவர்கள் தனது தோழரான அபுபக்கர் அலி உள்ளான அவர்களுக்கு என்ன சொன்னாங்கடா

என்று இருக்கக்கூடிய ஒரு பதட்டமான சூழ்நிலையில் எதிரிகள் தன்னை நெருங்கி விட்டார்கள் என்ற ஒரு நிலையில அபுபக்கர் அவர்கள் அதை சிந்தித்து கவலைப்பட்டு கொண்டிருக்க நீங்க கவலைப்படாதீங்க அல்லா நம்மளோட இருக்கிற நமக்கு வழிகாட்டுவான் என்று அவங்க சொன்னதாகவும் பிறகு தாலா தன்னுடைய மன அமைதியை இறக்கியதாகவும் அல்லாஹ் சொல்கிறார் அப்ப ஒரு பதட்டத்துக்கு எதிராக மனசுக்கு கிடைக்கக்கூடிய ஆறுதலுக்கு தான் சக்கீனத் என்று சொல்வது என்பதை இந்த வசனத்திலிருந்து நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம் இது அல்லாவிடமிருந்து அல்லாஹ்வின் உதவியாக அல்லாவின் அருளாக என்ற அந்த வசனத்துல ரெண்டுலையும் அல்லாஹ் என்ன சொல்றான் என்ற பிறகு அல்லாஹ் தன்னுடைய படையினரை இறக்கினான் காஃபிர்களை பொறுத்தளவுல இங்க ரெண்டு பேர் தான் நம்மளோட கண்ணுக்கு விளங்கலாம் ஆனா நபிகள் நாயகத்துடன் அபுபக்கர் ரலியல்லாஹு அவர்களுடன் பல படையினர்கள் அவர்கள் காணாத படையினர்கள் அல்லாஹ் இறக்கி இவர்கள் இருவரையும் அல்லாஹ் பாதுகாப்பதற்குரிய ஏற்பாடு அல்லாஹ் செஞ்சு மனசுக்கு அல்லா வலுவை ஏற்படுத்துறான் தைரியத்தை கொடுக்குறான் அமைதியை கொடுக்குறான் அதுதான் சகீனத்தை என்று இந்த வசனத்திலிருந்து இருந்து நாங்க விளங்கி கொள்றோம் அதே போல சூடத்தூன் சத்தகளை அதாவது நாற்பத்தெட்டாவது அத்தியாயத்துல நாலாவது வசனத்துல எல்லாம் சொல்றாங்க உவல்லதி அஞ்சல சகினத்தை தி குனுபில் லியஸ் தாது ஈமானம் மா ஆயைமானியின் அல்லாஹ் மூமீன்களுடைய உள்ளத்திலே சக்கீனத்தை மன அமைதியை இறக்கினான் லியஸ் தாது ஈமானம் மா அவர்களுக்கு ஏற்கனவே அவர்களிடம் இருந்த ஈமான் இன்னும் பல மடங்கு அதிகரித்துக் கொள்வதற்காக நான் சக்கீனத்தை இறக்கினான் அப்ப உள்ளத்தில் இருக்கிற நம்பிக்கையோடு இன்னும் பல தரப்பட்ட நம்பிக்கைகள் பல மடங்காக அதிகரித்து அல்லாஹ் மீது உறுதியாக நம்பி அல்லாஹுவையே உறுதியாக சார்ந்திருக்கக்கூடிய மன ஆறுதலும் தைரியமும் இந்த சகீனத்தின் மூலம் கிடைக்கிறது என்பதை இந்த வசனத்திலிருந்து நாங்க விளங்கிக் கொள்கிறோம் அதே சூரத்துல் சத்துகளை நாற்பத்தி எட்டாவது அத்தியாயத்துல பதினெட்டாவது வசனத்துல அல்லாஹான் அந்த பைரத்து என்று சொல்லக்கூடிய உஸ்மான் அலி அவர்கள் மக்காசிகளோடு ஒரு உடன்படிக்கைக்காக சென்றிருப்பார்கள் ஆனா அவர்கள் வருவதற்கு தாமதம் சஹாபாக்கள் நேரத்தில் அழைத்து ஒரு மரத்துக்கு கீழே ஒரு உறுதிமொழியை எடுப்பார்கள் அந்த உறுதிமொழி சம்பந்தமா அல்லா சொல்லும் போது மரத்துக்கு கீழே நபியே உங்களோடு சேர்ந்து யாரெல்லாம் உறுதிமொழி எடுத்தார்களோ அவர்களை அல்லா திருப்தி அடைந்து கொண்டான் பொருந்தி கொண்டான்

ரசூல் சொல்லா அலிஸ்லாம் அவர்களிடம் உடன்படிக்கை எடுத்தார்களோ அவர்கள் உறுதியாக அங்கேயும் பாருங்க என்ன நடந்துருச்சு உஸ்மான் அலி அல்லா கொலை செய்யப்பட்டு விட்டார்களா என்ற மாதிரி ஒரு பதட்டமான சூழ்நிலை வருது இந்த நேரத்தில் அல்லாஹ் தாலா பையத்தி எடுத்து யாரெல்லாம் இஸ்திகாம தான் நின்றார்களோ அவர்கள் உள்ளத்தை அல்லா பலப்படுத்துறா பலப்படுத்துறதுக்காக அல்லாஹ் இறக்கிறது அந்த சக்கீனத் மன அமைதி தடுமாறாத நிலை தடம் பொருளாத நிலை உறுதியாக நிற்கக்கூடிய நிலை அந்த மன ஆறுதல்

அவர்களை என்ற கலிமாவின் ஊடாக சொல்லின் ஊடாக உறுதிப்படுத்தினான் என்ற சொல்கிறான் இஸ்திகாமத்தை கொண்டு வருவதற்கு என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறது விலகுது இது எல்லாத்துல என்ன விலகுது என்ற மன அமைதி மன ஆறுதல் உறுதியாக நிற்கக்கூடிய தன்மை பதட்டம் இல்லாத நிலை அல்லாஹின் மீது இஸ்திகாமத்தாக நம்பிக்கை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையை தான் சகீனத் என்ற வார்த்தையிலிருந்து அல்லாஹ் விளங்கப்படுத்தி இருப்பதை இந்த வசனங்கள்ல இருந்து பார்க்கிறோம் அவர்களும் சில செய்திகள் இந்த சக்கீனத் சம்பந்தமாக நமக்கு விளங்கப்படுத்திருக்கும் பல இடங்கள்ல சொல்றாங்க உதாரணத்துக்கு தொட்டு காட்டுவதற்காக ஒன்று ரெண்டு சம்பவங்களை எடுத்து சொல்றேன் என்ன நடக்குது என்று சொன்னா பராப் கரா அல்லா சொல்றாங்க ஒரு மனிதர் என்ற அத்தியாயத்தை ஓதிக்கொண்டிருந்தார் கொண்டிருந்தார் வஃபிதாரி தாபத்து அவருடைய வீட்டிலே ஒரு பிராணி இருந்தது ஒரு குதிரை இருந்திருக்கிறது சஜ தன்ஃபிரு இந்த இவர் குரானை ஓதுகின்ற நேரத்தில் அவருடைய குதிரை மிரண்டோட ஆரம்பித்திருக்கிறது அதை ஒரு மிரண்டு கொண்டு இருந்திருக்குது ச இதென்ன குர்வான் ஓதும் போது இது மிரண்டு கொண்டிருக்குது என்று சொல்லி அவர் அமைதியடைகிறார் பிறகு அந்த ஓதுவதை நிறுத்தி விட்டார் அந்த நேரத்துல சஹிதா லபாபத்தும் அவு சஹாபத்தும் அசயதுகு அந்த நேரத்தில் அவர் வெளியில வந்து பார்க்கும்போது அவருடைய வீட்டுடைய முகட்டை வானத்தில் முகடுகளாக மேகங்கள் சூழ்ந்து கொண்டு அவருடைய வீட்டை சூழ்ந்திருப்பதை பார்க்கிறார் அப்படி பார்த்த நேரத்தில் இவர் இதை பற்றி ரசூல் சல்லா அலிஸ்லாம் அவர்களிடம் சொல்லி நினைவுபடுத்துறாங்க அல்லாவின் தூதரை இப்ப நான் குரவான ஓதினேன் என்னுடைய பிராணி கூட மிரண்டுச்சு திடீரென்று வெளிய வந்து பார்த்தா என்னுடைய வீட்டின் முகட்டிலே ஒரு மேகம் சூழ்ந்திருப்பதை பார்த்தேன் அது என்ன விளக்கம் என்று கேட்ட நேரத்தில் ரசூலா சொல்றாங்க ஏ மனிதரை தொடர்ச்சியாக நீங்கள் ஓதுங்கள் ஃபைன் நஹஸ் அது அல்லாஹ்வின் அமைதி நஜலத்லில் குரான் குர்வானுக்காக வேண்டி இறங்கிய அல்லாஹவின் அமைதி அவ் தனஸ் ஜல குரான் அல்லது குர்ஆனுக்காக இறக்கி அருளப்பட்ட அல்லாஹ்வின் அமைதி என்று சொல்லி நபி சொல்லலாம் அவரை சொல்லும் சொன்னதாக பரா இபுனு ஆசிப் ரனி அல்லாவின் அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்திய முகாரில் மூவாயிரத்தி அறநூத்தி பதினாலாவது செய்தியை பார்க்கிறோம் அப்போ இங்க சக்கீனத்தை எப்படி வருதுன்னா ஒரு மேகத்தின் வடிவத்தில் ஒரு நபி வீட்டின் முகட்டின் மேலே நிலநிட்டு கொண்டு மேகத்தின் வடிவத்திலே அது இருந்ததை இந்த செய்தியிலிருந்து பார்க்கிறோம் அப்ப மன அமைதி என்பது குருவான் திலாபத்தினூடாக கிடைக்கும் அப்ப குரான் திலாபத்தினூடாக மன ஆறுதல் அமைதி கிடைக்கக்கூடிய ஒரு நிலையை அல்லா ஏற்படுத்துவான் என்பதையும் இந்த செய்தியிலிருந்து பார்க்கிறோம் அப்ப இது ஒரு சக்கீனத்தா இல்லையா இங்க அல்லாவின் தூதர் சொல்லாலும் சக்கீனத்தை என்றதை விளங்கப்படுத்துறாங்க அதிகமா ஓதுங்க மன ஆறுதல் உங்களுக்கு கிடைச்சிரும் மன ஆறுதல் கிடைக்கக்கூடிய சக்கீனத்தை அல்லா இந்த குருவானின் ஊடாக உங்களுக்கு இறக்குவான் இந்த செய்தியில பாக்குறோம் அதே மாதிரி நபி சொல்லா அலுவலாம் அவங்க சொன்னதாக அபு உரைரா அலி அல்லாவன் அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி சஹி முஸ்லீம்ல ஐயாயிரத்தி இருநூத்தி முப்பத்தோராவது செய்தியாக வருது அதுல ரசூலா சொல்றாங்க வமன் சொலக்க தரீகன் யார் ஒருவர் கல்வியை நாடி ஒரு பாதையிலே பயணம் செய்வார்களோ

யார் அந்த வேதத்தை கற்றுக்கொள்வார்களோ பைனகும் தங்களுக்கு மத்தியிலே யார் வேதத்தை கற்றுக்கொள்வார்களோ இல்லா நசலத் அலைஹிமு சக்கீனா அவர்கள் மீது அல்லாஹ் தன்னுடைய அமைதியை சக்கீனத்தை இறக்காமல் இருக்கமாட்டான் எப்படி சக்கீனத்தோன்று சேரும் என்றால் அவர்களுக்கு அல்லாவுடைய கருணை அவர்களை சூழ்ந்து கொள்ளும் மலாய்க்கா வானவர்கள் அவர்களை அவவணைத்துக் கொள்வார்கள் சூழ்ந்து கொள்வார்கள் என்று இந்த செய்தியில நாங்க பாக்குறோம் அப்ப சக்கீரத் என்று சொன்னா அல்லாட வேதத்தை ஓதுவதன் ஊடாக அல்லாட வேதத்தை கற்றுக்கொள்வதன் ஊடாக வேதத்தில் உள்ள சட்ட திட்டங்கள் என்ன வேதத்துல உள்ள வரலாறு என்ன வேதத்துல அல்லா நமக்கு இரையச்சம் வேண்டி எதை சொல்லி தருகிறார் வேதத்தில் அல்லா ஏகத்துவம் என்று எதை சொல்லி தருகிறார் என்று ஒவ்வொன்றாக தனித்தனியாக பிரிச்சு படிச்சு கொள்றது அவர்களுக்கு மத்தியிலே வேதத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் யார் ஒரு பள்ளிவாசல் ஒன்று கூடுவாங்களோ அல்லாவுடைய அமைதி கிடைக்கும் மாணவர்கள் அவர்களை சூழ்ந்து கொள்வார்கள் அல்லாவுடைய ரஹ்மத் அவர்களை சூழ்ந்து கொள்ளும் என்ற செய்தியை நாங்க பாக்குறோம் அப்ப சக்கீனத்தண்டா என்னன்று விளங்குதா அல்லா தன்னிடம் இருந்து தரக்கூடிய ஒரு மன ஆறுதல் அல்லாவுடைய ரஹ்மத்து கருணை உள்ளத்தை உறுதித்துவதற்க இறக்கக்கூடிய ஒரு நிலை இதுதான் சக்கீனத்தா இருக்குது அது அல்லாட வேதத்தினூடாக நமக்கு கிடைக்குது பள்ளிவாசல் அல்லாட மார்க்கத்தை படிக்கிறது கிடைக்குது இன்னும் பல வழிகள்ல இந்த சக்கீனத் கிடைப்பதாக அதிசகல்ல இடம்பெறுகிறது இதுதான் சக்கீனத் என்று இஸ்லாம் சொல்லுது அப்ப இதை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்காக இந்த மன அமைதியை அடைவதற்காக முயற்சி செய்து கொள்ள வேண்டும் என்றால் தெல்ல தெளிவாக அல்லாவிடமிருந்து நாம் பெறக்கூடிய ஒரு ஆறுதல் என்பதை இதன் மூலம் நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம்